வணக்கம் நண்பர்களே, டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் டிடிஹெச் தமிழன். இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து ரெண்டு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்துருக்கு. ஒன்று எக்ஸ்ட்ரீம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ, அப்புறம் டாட்டா பிஞ்சி ப்ளஸ்ஸு. இந்த ரெண்டு பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி இதில் வந்து எந்த பாக்ஸ் வந்து ஒர்த்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலுடைய ஆஃபரு அப்புறம் டிஸ்கவுண்ட்டு அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட Xstream three point zero box வந்துருக்கு. ஏர்டெல்லில் இருக்க எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ்லேயே இந்த பாக்ஸை அடிச்சிக்க வந்து ஆள் இல்லை அப்படி தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் டாடா பிளேயில் பிஞ்சி ப்ளஸ் இருக்குது. டாடா பிஞ்சிலே ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று வந்து பிஞ்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சி ப்ளஸ்ஸு. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சி ப்ளஸ் இருக்குது. இந்த ரெண்டு பாக்ஸை பிரித்து உள்ளே ஏற்கனவே நிறைய அன்பாக்சிங் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதனால் அதெல்லாம் காட்டலை. பிரித்து பாக்ஸு அதுக்கப்புறம் ரிமோட்டு, இது ரெண்டுத்தை மட்டும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் த்ரீயை வந்து பிரிச்சுக்கலாம்.
அன்பாக்ஸ் பண்ணி.
எக்ஸ்ட்ரீம் த்ரீ இதனோட ரிமோட்டு. டாடா பிளேயோட பிஞ்சி ப்ளஸ் வந்து பிரிச்சுக்கலாம். பிஞ்சி ப்ளஸ் பேக்கிங் நல்லாயிருக்கு. பாக்ஸு, ரிமோட்டு. முதல்ல பிஞ்சி ப்ளஸ் பாக்ஸை வந்து எடுத்துக்கலாம். Tata play Binge plus box வந்து இந்த பாக்ஸ் தான். பாக்ஸுக்கு மேலே ஆண்ட்ராய்ட் டிவி கொடுத்துருக்காங்க, ஃபோர் கே கொடுத்துருக்காங்க, டாடா ப்ளே பிஞ்சி ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பல்பு வந்து பல்பு வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே சேட்டலைட் பின்னுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மல் டிவியாக இருந்தால், அதாவது சிஆர்டி டிவி, கலைஞர் டிவி, அந்த மாதிரி டூம் டிவியாக இருந்தால் நீங்கள் மூணு பின் கேபிள் போட்டு பார்த்துக்கலாம். எல்இடி டிவியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஹெச்டிஎம் யூஸ் படுத்திக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணால் போட்டாலும் உங்களை வந்து யூஸ் படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பென்ட்ரைவ் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பவர் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டாடா பிளேயோடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி வேணும்னா நிறையா பேர் வந்து பிஞ்சி பாக்ஸ் தான் வந்து வாங்குவாங்க. ஏன்னா ஹெச்டி பாக்ஸுக்கு அடுத்த குவாலிட்டி வேணும்னா நீங்கள் பிஞ்சி பாக்ஸ் வாங்கினா சரியாக இருக்கும். டாடா பிளேயோட ரிமோட் வந்து காட்டுறேன் பாருங்கள்.
டாடா பிளேயோடைய பிஞ்சி பாக்ஸோட ரிமோட் ரிமோட்டு டாடா பிளேன்னு சொல்லிட்டு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கூகுள் அசிஸ்டண்ட்டோடைய அந்த வாய்ஸ் சிம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. டிவி பட்டனு, இது வந்து பேர் பண்ணிக்கலாம் ஒரே ரிமோட்டை யூஸ் படுத்தி. பவர் பட்டனு, நெட்ஃப்ளிக்ஸு, அப்புறம் பிஞ்சி ஆப்புக்கு, ப்ரைம் வீடியோவுக்கு, வால்யூமுக்கு, சேனலுக்கு பாஸ் அண்ட் ப்ளே பண்ணிக்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பென்ட்ரைவ் இருந்தால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாஸ் அண்ட் ப்ளே வந்து பண்ணிக்கலாம். லைவ் டிவி பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஒரு பெனிஃபிட் வந்து இந்த ரிமோட்டில் வந்து இருக்குது. ரிமோட்டே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ரிமோட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த இதை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலை மாதிரி கொடுத்துருக்காங்க. கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இப்படி வர்றது. இந்த பாக்ஸில் இருக்க ஒரு குறை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆப்டிக்கலுக்கு அப்புறம் நம்ம நிறையா பேர் எதிர்பார்க்குற ஈத்தர்நெட் போர்ட்டு வந்து இந்த பாக்ஸில் வந்து இல்லை. அதுதானே தவிர மற்றபடி மீதி எல்லாம் வந்து நல்லாயிருக்கு. நீங்கள் வைஃபையை வந்து கனெக்ட் பண்ணி இந்த பாக்ஸ் கூட கனெக்ட் பண்ணி இன்டர்நெட் வந்து யூஸ் படுத்திக்கலாம். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த பிஞ்சி பாக்ஸை வந்து யூஸ் பண்ண முடியும் யூஸ் பண்ண முடியும். ரீசார்ஜ் பண்ணாமல் நீங்கள் வந்து நார்மலாக யூடியூப்பு அதெல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பார்க்க முடியாது. கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆண்ட்ராய்டு பாக்ஸுடைய சேவைகளை பயன்படுத்த முடியும். நிறைய பேருக்கு ஃபேவரட்டான பாக்ஸு அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த Xstream three point zero box தான். என்னுடைய இது நான் என்ன என்னகிட்ட வந்து கேட்டிங்கன்னா எந்த பாக்ஸ் வாங்கிட்டா தாராளமாக நான் இதான் வாங்குவேன். ஏன்னா வீடியோ குவாலிட்டிலையும் சரி ஆடியோலையும் சரி இந்த பாக்ஸை அடிச்சிக்க வந்து ஆள் இல்லை. ஏர்டெல்லில் இருக்க எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ்லேயே, அதாவது ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லேயே இந்த பாக்ஸுக்கு வந்து ஒரு தனித்துவமான சிறப்பு வந்து இருக்குது. அந்த அளவு வந்து பாக்ஸ் வந்து ஒர்த்தான பாக்ஸ் இந்த பாக்ஸு. இதில் நிறைய மாடல் வந்து இப்போ வந்துருச்சு. ஆண்ட்ராய்ட் டி இருந்தது, அப்புறம் ஆண்ட்ராய்ட் டூ பாயிண்ட் ஒன் இருந்தது, இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோர் ஒன் வரைக்கும் வந்துருச்சு. ஃபோர்லாம் எனக்கு பிடிச்ச அளவு வந்து சரியில்லை. அது அது வந்து ஆப்டிக்கலும் இல்லை, அப்புறம் வந்து ஈத்தர்நெட் போட்டும் இல்லை, அதெல்லாம் இல்லாததால ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் அந்த பாக்ஸு. ஆனால் இந்த பாக்ஸ் வந்து அப்படிங்கிற ஒரு குறையே இல்லை. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதில் ஆப்டிக்கல் வேணுன்னா ஆப்டிக்கல் போட்டுக்கலாம், ஈத்தர்நெட் வேணுன்னா ஈத்தர்நெட் போட்டுக்கலாம், எல்லாமே இருக்குது. அதான் அந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்குது, அதேமாரி தான். இதில் நீங்கள் சேட்டலைட் பின் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆப்டிக்கல் வேணுன்னா கொடுத்துக்கலாம். அதே நார்மல் டிவினா த்ரீ பின் கேபிள் போட்டு யூஸ் படுத்திக்கலாம். எல்இடி டிவினா ஹெச்டிஎம்ஐ போட்டுக்கலாம். ஈத்தர்நெட் போட்டு முக்கியமான போட்டு நிறைய பேர் டிவியில் வந்து நேராக கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பாக்ஸு கொடுத்து பார்க்குறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த ஈத்தர்நெட் போர்டு வந்து ரொம்ப பயன்பாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பென்ட்ரைவ் ஸ்லாட்டு, இதில் நீங்கள் சார்ஜரும் போட்டுடலாம். கடைசியாக வந்து இந்த பக்கம் கொடுத்துருக்க மெமரி கார்டு ஸ்லாட்டு. இப்போ வர பாக்ஸில் அந்த மெமரி கார்டு போகிற ஸ்லாட்டு இல்லவே இல்லை. ஆனால் இந்த பாக்ஸில் மட்டும்தான் அந்த சிறப்பு வந்து இருக்குது. பாக்ஸுக்கு கீழே தான் இந்த இடத்துல லைட் வரும். ஒன்று வைஃபைக்கு, ஒன்று ஆன் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நோ சிக்னல் அந்த மாதிரி வந்த இது. மொத்தம் மூணு லைட் வந்து இதில் இருக்கும். நெட்டு கனெக்ட் பண்ணியிருந்தாலும் லைட் எரியும். இதில் லைட்டு பாக்ஸ் ஆனானா இந்த இடத்துல லைட் ரவுண்டில் ரவுண்டாக லைட் எரியும். இதுலேயும் எக்ஸ்ட்ரீமாக வரும், இதுலேயும் வந்து வெளிச்சம் வரும். இந்த பாக்ஸோடையே தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பாக்ஸோட ரிமோட்டு பார்த்தோம்னா நார்மல் ரிமோட்டோட கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் இந்த ரிமோட்டு. இந்த ரிமோட் அதே மாதிரி தான். நம்ம பிஞ்சு பாக்ஸை வந்து நிறையா வந்து கீ வந்து கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் அதில் வந்து நிறையா இது வந்து கொடுத்துருக்காங்க. அதே இதுதான் ஆஃப் ஆன் பண்ணுற பாக்ஸ் பட்டன், அப்புறம் லைவ் டிவி பார்க்குறதுக்கு, ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு கைடு ஆப்ஷனு, மேலே ஸ்க்ரால் பண்ணிக்கிறதுக்கு கூகுள் வாய்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வால்யூமு, சேனலு, நெட்ஃப்ளிக்ஸு. அதில் பிஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து கொடுத்துருந்தாங்க. பிஞ்சு வந்து இதில் இல்லை, இதில் யூடியூப் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இந்த ரிமோட்டு இங்கே காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இது கொஞ்சம் இந்த டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு டாடா ப்ளேயில். இதில் வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் இது எனக்கு பார்க்க இந்த ரிமோட் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் நண்பர்களே இந்த அன்பாக்சிங்கு. இதில் நம்மக்கிட்ட வந்து இந்த ரெண்டு பாக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அதாவது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் த்ரீயும் அவைலபிளாக இருக்குது, டாடா ப்ளே பிஞ்சி ப்ளஸ்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த பாக்ஸ் வேணுமோ சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் எது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கமெண்டில் சொன்னீங்கன்னா அடுத்து வாங்குறவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தா இது சொல்லுங்கள், இல்லை இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தா இது சொல்லுங்கள். இதை பார்த்து இது வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் யூஸ் படுத்துறீங்களா இல்லை பிஞ்சு பாக்ஸ் யூஸ் படுத்துறீங்களா, அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்டில் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் அதை பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.